ஹலோ வீவர்ஸ், சிம்மராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்கு. இதன்படி பார்க்கும்போது இனி வரப்போகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதியில இருந்து ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல முக்கியமான சம்பவங்களானது நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போறோங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கும் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. சிவன்மலை முருகனின் ஆசிர்வாதத்தால நீங்க விருப்பப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி சாதகமாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகின்ற திங்கட்கிழமையில இருந்து தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதை வைத்துதான் வரப்போகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டுக்குள்ள நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதுதான் சரி அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தோடு இருப்பாங்க. அதே சமயம் அவங்களுக்கு கோபமுமே கூட பாத்தீங்கன்னா ஜாஸ்தியாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இவங்க பாத்தீங்கன்னா தேவையில்லாம யார்கிட்டையும் போய் வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. அதுவே பாத்தீங்கன்னா அவங்கள தேடி ஒரு சண்டை வருது அப்படின்னா அந்த சண்டையை சும்மாவும் விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களாகத்தான் சிம்மராசி நேயர்கள் இருப்பாங்க. சோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சிம்மராசி நேயர்களும் இதே போலதான் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. சோ இப்படிப்பட்ட சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதியில இருந்து எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது வேலைக்கு செல்பவர்களாக இருந்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணமானது தோன்றுங்க. வங்கி கடன் மூலமாக வாங்கியும் விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாட்களாகவே சிம்மராசி நேயர்களுக்கு உள்ள மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சில ஆசைகளானது இருக்குங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா சொந்தமாக நம்ம பைக் வாங்கணும், பைக் வச்சிருக்கவங்க கார் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்படி ஒவ்வொருத்தருங்களுமே அவங்களுடைய தகுதிக்கேற்ப பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாட்களாகவே மனசுக்குள்ள ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை இப்போது வாங்கக்கூடிய அளவுக்கு சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஓரளவுக்கு நீங்களுமே கையில பணம் வச்சிருப்பீங்க. பத்தாததுக்கு பாத்தீங்கன்னா வங்கியில கடன் கேட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு இப்போது சாதகமாக அமைய போகிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகளானது இருக்க கொடுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போது பைக் வச்சிருக்கோம் அப்படின்னா ஓகே பைக் நம்ம வச்சிருக்கோம், ஒரு ராயல் என்ஃபீல்டு வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அது வாங்கினதுக்கு அப்புறமேட்டு கார் வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. கார் வாங்கினோடனே அதுலேயே இருக்கக்கூடிய சொகுசு கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. சிலர் வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஸோ இப்படி ஆசைகள் அப்படிங்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இடத்துல நிற்கிறதே கிடையாது. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஆசைகள் போயிட்டே இருக்கு. ஆசைகள் போகிறதுமே தப்பு கிடையாது. ஆசைகள் போவதால் பார்த்தீங்கன்னா நாமளுமே அதற்கேற்ப உழைப்பை பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இப்போது சிம்மராசி நேயர்கள் என்ன விதமான ஆசைகள் பட்டீங்களோ அந்த ஆசைகளானது நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அது எல்லாமே உங்களுக்கு கைக்குடி வரக்கூடிய ஒரு நல்ல நேரமாகவும் இந்த பிப்ரவரி ஒன்பதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அமைய போகிறது. ஏன் சொல்றேன்னா, சில நேரங்களில் கையில் நம்ம கிட்ட காசே இருந்தால் கூட நம்ம விருப்பப்பட்ட பொருளை பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையில இருப்போங்க. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பப்பட்ட அந்த வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு இப்போது யோககரமான சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியிலையுமே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே வாங்குறதை விட நமக்கான அத்தியாவசியமான பொருட்கள் ஆசைகள் இருக்குன்னா அதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பூர்த்தி செஞ்சுப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம ஒரு வீடு வாங்குறது, ஒரு பைக் வாங்குறது, அதே போல் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை பார்த்திங்கன்னா நம்ம சேவ் பண்ணி வைக்கிறது, இதற்கு மேலே வரக்கூடிய பணத்தை நமக்கு பிடிச்சமான முறையில் நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அந்த விஷயங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம் அந்த மணியை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இது பற்றி இருக்குங்க. நீங்கள் வந்து எப்படி பணத்தை சேமித்து வைக்கணும்னு நினைப்பீங்களா, இல்லைனா வந்து உடனடியாக பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பப்பட்டதை வாங்கி அன்னைக்கே செலவு பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பீங்களா? ஃப்யூச்சருக்கு நீங்கள் யோசிப்பீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் வியாபாரிகளாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தங்களுடைய கிளைகளை மேம்படுத்துவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிம்மராசி நேயர்கள் இப்போது நான் சொந்தமாக ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க அவங்களுமே மனசுக்குள்ளே நினைப்பாங்க, நம்ம வந்து இந்த தொழிலை வந்து அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போகணும், இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இதனுடைய பிரான்ச்சஸ் நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா இப்போது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில நல்லதை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அடுத்து நம்முடைய வாழ்க்கையில இந்த விஷயத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிற விஷயத்த மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதற்காக ஆசைப்படணும். அதற்காக ஆசைப்படும் போது தான் அதற்கேற்ப உழைப்பையுமே நம்மளால கொடுக்க முடியுங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறதுல தப்பே கிடையாது. அடுத்தடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டே இருக்கணுங்க. அப்போது தான் அந்த விஷயமுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நீங்கள் இப்போது சொந்தமாக ஒரு இடத்துல தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த விஷயமானது உங்களுக்கு இப்போது சாதகமாக நடக்க போகிறது. அதற்கேற்ப சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு அமையுங்க. நீங்க கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், வங்கி கடன் கிடைக்கும், இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு பணப்புழக்கங்களானது அதிகரிக்க போகிறது. பணத்துல எந்தவித பெரிய பிரச்சனையும் ஏற்பட போவது கிடையாது.
பணமானது ஓரளவுக்கு கையில நல்லாவே பார்த்தீங்கன்னா புரளுங்க. வங்கியில ஒரு தொகையை டெபாசிட் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மாமியார் மருமகள் உறவானது சுமூகமாக இருக்கக்கூடும். கடந்த காலத்துல மாமியார் மருமகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருந்துச்சு இல்லையா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது சரியாகக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. அதே சமயம் நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே பேங்க் பேலன்ஸ் ஒண்ணுமே இல்லைங்க, பெருசா வந்து என்னால வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியல, இருக்கிற அமௌண்ட்டையே பார்த்தீங்கன்னா என்னால் வந்து அந்த அமௌண்ட்லேயே தான் இருக்கிறேன், பெருசாக வருது, அதுக்கேற்ப செலவு வருது, அதனால பெருசாக வந்து என்னுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கும் இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு திரை உலகத்திற்கு தங்களுடைய பாதமானது பதியும்படி சாதனையை படைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் அதுலேயுமே கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதன் மீது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆசைப்படக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப நாட்களுக்கு பிறகு இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப அங்கீகாரமானது கிடைக்க போகிறது. ஸோ இந்த அங்கீகாரத்திற்காக தான் இத்தனை நாட்களாக நம்ம இந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது அதன் மூலமாகவும் ஓரளவுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சூழலானது இருக்க போகிறது. ஏன்னா சிம்மராசி நேயர்களாகிய கலைஞர்கள் உங்களுக்கு பல நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இதை விட்டுட்டு நம்ம போயிடலாமா, வெளியே போயிட்டு வேற ஏதாவது வேலை பார்க்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு நீங்க யோசிச்சு இருந்திருப்பீங்க. பல இடங்கள்ல ரொம்பவே சோர்ந்து போய் இருந்திருப்பீங்க. ஸோ அப்படி பல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்குங்க. அப்படிப்பட்ட அனைத்து விஷயங்கள்ல இருந்துமே எந்த இடத்துலையும் பேக்கப் ஆகாம உங்களுடைய ஒரே ஒரு கோல், நம்ம சினிமால எப்படியாவது அச்சீவ் பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு கோலை மட்டுமே நீங்க நம்பி முழுசா பயணிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இப்போது அமைய போகிறது. இப்போது நீங்க கலைத்துறையில பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போது உங்களை தேடி பார்த்தீங்கன்னா பல இயக்குனர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க யார்கிட்டெல்லாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஏக்கத்தோடு ஆசைப்பட்டீங்களோ அவங்களே இப்போது உங்ககிட்ட கால் பண்ணி நாம ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உயரமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சாதனையை படைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிம்மராசி நேயர்கள் மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்புல ஆர்வமானது அதிகரிக்குங்க. தனது அன்றைய பாடங்களை படித்து விடுவீங்க, அதுதான் நல்லதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு நடத்தினதை நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு பெண்டிங்கில் வைக்கும்போது அது மிகப்பெரிய உங்களுக்கு பாரமாக இருக்கும். ஐயோ இன்னும் நம்ம இவ்வளோ படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனைகள் தோன்றக்கூடும். அதனால அன்னைக்கு நடத்தின பாடங்களை அன்னைக்கே படித்து முடிப்பது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னும் சரியாக சொல்லணும்னா ஒரு ஒன் மந்த்து தான் இருக்குது. டென்த்து டுவெல்த்து லெவன்த்து எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் வருது. ஸோ இந்த நேர காலத்தில் இன்னுமே நீங்கள் கூடுதல் எஃபோர்ட் எடுத்து படிக்க வேண்டியது அவசியங்க.
எந்த இடத்துலையுமே அஜாக்கிரதையாக செயல்படக்கூடாதுங்க. கூடுதலாக நீங்கள் முயற்சிகள் பண்ணும்போது தான் அதற்கேற்ப பலனுமே கிடைக்க கொடுங்க. அதே சமயம் பாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத வலிகளானது வரலாங்க. ஸோ பாதம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. ஏன்னா இன்னுமே ஒரு மாதம் தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும்போது உங்களால் சரியாக படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உடல் ஆரோக்கியத்தில் எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பாதம் தொடர்பான விஷயங்கள்ல இன்னுமே கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. எல்லா இடங்களுக்குமே வந்து ஸ்லிப்பர் யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா குழந்தைகள் எல்லோருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பரே இல்லாமல் அங்கே இங்கேன்ட்டு ஓடிட்டுருப்பீங்க. காலில் வந்து முள் குத்திரும். சாதாரண ஒரு முள் தானே அப்படின்னு நினைப்போம். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கால் ஸ்லிப் ஆகலாம். ஸோ நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கும் போது இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதை நாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருந்துக்கிட்டிங்கன்னா பெருசாக எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பிள்ளையாருக்கு அருகம்புல்ல பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று சாற்றி வழிபாடுகள் செய்து கொண்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து கொண்டால் நிச்சயமாக சிம்மராசி நேயர்கள் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கக்கூடும்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.